Hello friends, welcome to Jayacili media. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஆதார் கார்டு பற்றி ஒரு ஒரு விஷயமா வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதோட அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஆதார் கார்டு யாரெல்லாம் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற கொஷினுக்கு, நீங்கள் ஆதார் கார்டு எடுத்து ஒரு 10 to 13 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா ஆதார் கார்டு கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும். அடுத்தது நிறைய பேருக்கு ஆதார் கார்டு வந்து நம்ம எந்த இயரில் எடுத்தோம் அப்படின்னே தெரியாது. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ ஆதார் கார்டு வந்து யாரெல்லாம் அப்டேட் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ எடுத்தது என்ன ஏதுன்னு சொல்லி அதிலே டீட்டெயில்ஸ் காமிக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணுமா, டாக்குமெண்ட் வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அதிலே உங்களுக்கு கிளியராக வந்துடும். ஸோ அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் கமெண்ட் பாக்ஸில் இதை பின் பண்ணி வைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஆதார் கார்டை வந்து அப்டேட் பண்ணவே இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட்லேருந்து இன்னும் ஆதார் கார்டு செல்லாது அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸும் வந்து அறிவிக்கலை. ஸோ ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர வேறு எந்த நியூஸுமே ஸ்ப்ரெட் பண்ணல. ஓகே, அடுத்தது வந்து எதுக்காக இந்த அப்டேட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 10-13 வருஷம் முன்னாடி நம்ம வந்து ஆதார் கார்டு எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஃபோட்டோவாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் ஒரு சில மாறுதல்கள் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம 10 வருஷம் கழித்து மறுபடியும் வந்து நம்மளோட ஃபோட்டோவாக இருக்கட்டும், நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டு இல்லை கண்ணை அதில் பார்க்க சொல்லுவாங்களே, எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுறதுக்காக தான் இந்த அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ரேஷன் கடை இது மாதிரி எல்லாம் போனோம் அப்படின்னா அங்கே ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க சொல்லுவாங்க. ஸோ அங்கெல்லாம் சொல்லுவாங்க ரேகை வைக்க முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ஒரு முன்னாடி நம்ம 10 வருஷம் முன்னாடி பண்ணும்போது கொஞ்சம் கைரேகையில் கொஞ்சம் அதுன்னு மாறுதல்கள் இருக்கலாம். அதனால இப்போ வந்து அப்டேட் பண்ண சொல்கிறாங்க. அடுத்தது இந்த ஆதார் கார்டு அப்டேட் வந்து நம்ம எங்கே போய் பண்ணலாம் அப்படின்னா, இ-சேவை மையம் வந்து அங்கங்கே ஏரியாக்கெலாம் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அதுவும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அங்கேயும் இருக்கும். நிறைய பேங்க்லேயும் பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. ஸோ அங்கேயும் போய் நம்ம பண்ணலாம். இன்னொன்று நம்ம ப்ரௌசிங் சென்டர்லேயும் பண்ணலாம். இதுவும் இல்லை அப்படின்னா நம்மளோட மொபைல் இருக்கு இல்லையா, மொபைல்லையும் நம்ம ஈஸியாக வந்து பண்ணலாம். ஸோ மொபைலில் நான் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அடுத்தது நம்ம ஆதார் அட்டை அப்டேட் பண்ணுறதுக்கு அமௌண்ட் வந்து கொடுக்கணுமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ எங்கேயுமே வந்து கொடுக்க அவசியம் இல்லை. இ சேவை மையமாக இருக்கட்டும், இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை பேங்க்கில் வச்சுருப்பாங்களே அந்த இடமும் இருக்கட்டும். ஸோ எல்லா இடமுமே டிசம்பர் 14 வரைக்கும் ஃப்ரீ தான். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னா தான் அமௌண்ட் வந்து கேட்பாங்க. நீங்கள் மொபைலில் பண்ணுறதா இருந்தால் கூட வந்து அமௌண்ட் வந்து எதுவுமே அதில் வந்து கொடுக்கணும் அப்படின்லாம் எதுவுமே வராது. நீங்கள் வந்து ஒரு வேளை ப்ரௌசிங் சென்டர் போனால் மட்டும் அங்கே மட்டும் சார்ஜ் கேட்பாங்க.
அடுத்தது ஆதார் அட்டை அப்டேட் பண்ண என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா, ஒன்று வந்து ரேஷன் கார்டு இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஓட்டர் ஐடி இருக்கலாம், அதுவும் இல்லை அப்படின்னா இருப்பிடச் சான்றிதழ் இருக்கு இல்லையா, அது இருக்கலாம். இந்த மூணில் ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும். நம்ம மொபைலில் பண்ணுறதா இருந்தால் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து அப்லோட் பண்ணலாம். இல்லை நம்ம டேரெக்டாக இ-சேவை போகிறோம் அப்படின்னா இந்த மூணு இதில் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து உங்களோட ஆதார் கார்டில் ஃபோட்டோவோ இல்லாட்டி ஃபிங்கர் பிரிண்ட்டோ நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இ-சேவை மையம் தான் போய் பண்ணி ஆகணும். நம்மளுடைய ஃபோனில் மொபைலில் எதுவுமே பண்ண முடியாது. ஒருவேளை உங்களுக்கு ஃபோட்டோ கரெக்டாக இருக்குது, இல்லை ஃபிங்கர் பிரிண்ட்டும் கரெக்டாக இருக்குது, எனக்கு அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக மொபைலில் பண்ணாலே ஓகே ஆகிடும். அடுத்தது இந்த ஆதார் கார்டு வந்து நம்ம அப்டேட் பண்ணாமே விட்டுட்டோம் அப்படின்னா இந்த ஆதார் கார்டு வந்து செல்லாமல் போயிருமா அப்படின்ட்டு நிறையா பேர் கேட்பீங்க. ஸோ அப்படிலாம் எதுவுமே ஆகாது. அந்த கொடுத்த டேட்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணலை, அப்டேட் எதுவுமே நீங்கள் பண்ணலை அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் அமௌண்ட் கட்டி பண்ணுற மாதிரி மட்டுமே இருக்குமே தவிர இந்த ஆதார் கார்டு வந்து செல்லாமல் போகும் அப்படின்ட்டுலாம் எதுவுமே இல்லை. ஸோ அது மாதிரி ஏதாவது ஒரு ரூமர் இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து நம்பாதீங்க. அடுத்த ஒரு ரூமர் பரவிட்டுருக்கு. அதாவது ஆதார் கார்டு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணலை அப்படின்னா ரேஷன் கடையில் போய் பொருள் எதுவுமே வாங்க முடியாது, ரேஷன் கடையில் வந்து நீங்கள் கைரேகைலாம் வைக்க முடியாது, நம்மளோட ஆதார் கார்டு வந்து கேன்சல் ஆயிரும், நீங்கள் பொருள் வாங்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமர் இருக்குது. ஸோ அது வந்து முற்றிலும் தப்பு. நீங்கள் வந்து ஆதார் கார்டு அப்டேட் பண்ணாட்டி கூட நீங்கள் ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கலாம். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அடுத்தது ஆதார் கார்டில் நம்ம எத்தனை டைம் வந்து நேம் வந்து மாற்றலாம் அப்படின்ட்டு வந்து கேட்பீங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு லெட்டர் மிஸ் ஆனாலும் அந்த பேரே ஃபுல்லாக வந்து மாறிடும். நம்ம என்ன தான் அங்கே கரெக்டாக கொடுத்தாலும் அங்கே ஏதாவது மிஸ் ஆகி மாறி மாறி வரும். ஸோ அதே வந்து எத்தனை முறை மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா 3 முறை வந்து நம்ம மாற்றலாம். ஸோ 3க்கு மேலே இன்னும் தப்பாக தான் அந்த ஆதார் கார்டில் வருது அப்படின்னா நம்ம டேரெக்டாக வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ இல்லை யாருக்கு விஏஓ இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நம்ம வந்து எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேரை வந்து மாற்ற முடியும். ஸோ நீங்கள் வந்து அந்த ஆதார் கார்டை மாற்றும் போதும் இல்லை நேம் நீங்கள் கொடுக்கும்போதும் கரெக்டாக அந்த ஃபார்மில் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றும் கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கொடுங்க. அப்போ தான் வந்து அதில் கரெக்டாக இருக்கும். அடுத்தது நம்மளுடைய பாலினம், ஆணா பெண்ணா திருநங்கையா திருநம்பியா அப்படிங்கிறத வந்து 2 டைம் மட்டும்தான் அதை வந்து மாற்ற முடியும். ஸோ அதையும் வந்து கரெக்டாக கொடுங்க. அதுக்கு மேலே போனால் அதை மாற்ற முடியாது. அடுத்தது அட்ரஸ் வந்து நம்ம எத்தனை முறை வேணாலும் மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம ஒரே அட்ரஸில் இருப்போம் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. அதனால் நம்ம கரெக்டான ப்ரூஃப் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம அட்ரஸ் வந்து ஈஸியாக மாற்றிக்கலாம். ஸோ நம்ம ஃபோன் மூலிமா நம்ம இந்த அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது கூட ஈஸியாக வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஒருவேளை நம்ம பழைய நம்பர் நம்ம கையில் இருக்குது, அதில் ஓடிபி வரும் அப்படின்னா நம்ம மொபைல் மூலியமாகவே நம்மளே வந்து இந்த மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்மக்கிட்ட பழைய நம்பர் இல்லை அப்படின்னா நம்ம இ-சேவை போயிட்டு நம்ம வந்து மொபைல் சேஞ்ச் பண்ணிக்கணும்.
ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 விஷயத்தை நான் வந்து இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த ஆதார் அப்டேட் பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ வேறு யாருக்காவது ஆதார் அப்டேட் பற்றி ஏதாவது தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி வந்து ஃபோன்லேயே அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.